Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப சுவையான பொரிக்க பொரிக்க காலியாகிற மாதிரி குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான கனவா மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். குயிக்காக இந்த கனவா மீன் வறுவல் செஞ்சிடலாம். குழந்தைங்க வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறமா சாம்பார் சாதம், ரசம் அதுக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கனவா மீன் வறுவல். குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
மொறுமொறுப்பான கனவா மீன் வறுவல் பண்ணுறதுக்கு முதல்ல மசாலாலாம் மிக்ஸ் பண்ணணும். கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் அஞ்சு டேபிள் ஸ்பூன், காரமான தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. மசாலா இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கனவா சேர்த்துக்கலாம். கனவா மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். ஏன்னா கனவாவிலேயே தண்ணி இருக்கும். அந்த தண்ணியே இது கலந்து வர்றதுக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. எனக்கு சரியாக இருக்குது, அதனால் நான் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கல. நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த கனவாவில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. அதுக்கப்புறமா இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். மஞ்சக்கருவோட தான் சேர்க்குறேன். முட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். முட்டையெல்லாம் சேர்க்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக வரும். முட்டை சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சோள மாவு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்ததுனால நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். சரியாக இருக்கும். சோள மாவு அரிசி மாவுலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. சோள மாவு அரிசி மாவுலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கனவா ஃப்ரைக்கு மசாலா ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லாவே ஊறி வந்துட்டு இப்போ இதை எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். கனவா பொரிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாகி வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற கனவாலாம் உள்ளே சேர்த்துக்கலாம். கனவா வந்து வெடிக்கும் எண்ணெயில் போடும்போது, அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. கனவா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்த பக்கம் நம்ம திருப்பிடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கனவா வறுவலை. அடுத்த பக்கம் திருப்பியாச்சு. ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை மிதமான தணலில் வச்சு கனவா ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இதே மாதிரி மசாலா தடவி வச்சுருக்கிற எல்லா கனவாவையும் போட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான கனவா மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான கனவா மீன் வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.